அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இன்பம் உண்டாக, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க மார்கழி 20ஆம் நாள் என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவவாக்கியத்தை பாடுங்கள். அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கண்களை மூடி ஒரு முறை கேளுங்கள். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் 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 ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் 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 ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன்.
எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் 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 ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் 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 ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன்.
எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்குகின்ற ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். எல்லாவற்றிற்கும் முதலாகவும் முடிவாகவும் விளங்கும் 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 ஈசனே, உன் திருவடிகளை பணிகின்றேன். அன்பானவர்களே, இக்கணமே உங்களது எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இன்பம் உண்டாகும். ஆசீர்வாதங்கள். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிக்கல்களும் தீர்ந்து நீங்கள் ஆனந்தமாய் வாழ மாசி மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து சிவ வழிபாடு வீட்டில் எளிமையாக செய்யுங்கள். இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வர இருக்கின்றது. அதை முன்னிட்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்குகின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து 13 மணி நேரம் சிவ தரிசனம் செய்ய, சிவ பூஜைகளை எளிமையாக செய்ய வாருங்கள் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.